நட்பையும் மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக்கும் மனிதர், அழகான திட்டங்கள், அடுத்தவர்களின் நம்பிக்கைக்கு துணை நிற்பது என்று எப்போதும் எல்லாருக்கும் வழிகாட்டியாய் நிற்கும் தயாரிப்பாளர் திரு தனஞ்சயன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
நன்றி கவிதா மேடம். இங்கு வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள்லாம் கரெக்டாக டைம்லேயே வந்துட்டீங்க. நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஈவெண்ட்டை. அப்போ நான் சார்ட்ட சொல்லிட்டு என்ன உள்ளே வாங்க சார், எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க சார், எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன செக்லிஸ்ட்டில் மிஸ் பண்ணது பொக்கேங்க. அதை தம்ப்நெயிலில் போட்டுறாதீங்க. தம்ப்நெயில் எல்லாருக்கும் பொக்கே கொடுக்கணுன்ற லிஸ்ட்டு போடல. அதனால நினச்சி திடீர்னு பார்த்தா பொக்கே காணோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் ஒரு பொக்கே எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். தம்ப்நெயிலில் போட்டு பொக்கே கொடுக்காத சக்ஸஸ் மீட்டுன்னு போட்டுறாதீங்க. ஸோ நன்றி, போடாத எல்லாருக்கும் நன்றி. மார்கன், இந்த படத்தை வந்து நான் ஒரு 3 மாதம் முன்னாடி படம் பார்த்த உடனே நான் சொன்னேன் விஜய் ஆண்டனி சார்கிட்ட, இந்த படம் சூப்பராக வரும் சார், கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், அப்படியா சார் அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு அவர் எடுக்கிற ஒவ்வொரு படமும் சூப்பரான படம் தான். ஆனால் அவர் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு வரி இருந்துகிட்டே இருக்கும், இந்த படம் வந்து எனக்கு ஒரு பிரேக் த்ரூ படமாக அமையுமா, நான் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் எப்பவுமே அவருக்கு இருக்கும். எல்லாமே அவர் நடிக்கிற படமாக இருந்தாலும் தயாரிக்கிற படமாக இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சின்ன வரி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு பரபரப்பாக இயங்குற ஒரு நடிகர் தயாரிப்பாளர் தான் விஜய் ஆண்டனி சார். பரபரப்புன்னா நம்மளுக்கெல்லாம் 365 நாள் 24 மணி நேரம் தான் இருக்குது. அவருக்கு மட்டும் 760 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு 48 மணி நேரம் இருக்குன்னு. பரபரப்புன்னா அவ்வளோ பரபரப்பு. நேற்று நைட்டு இதில் போய் பாரிஸில் போயிட்டு கன்சர்ட் பண்ணிவிட்டு, லைவ் இன் கன்சர்ட் பண்ணிவிட்டு துபாய் வந்து இங்கேருந்து இன்னைக்கு வந்து இந்த சக்ஸஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு. அந்த அளவு பரபரப்பு. வேறு யாராக இருந்தாலும் இப்போ நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது 5 மணிக்கு, இங்கே 10 மணிக்கு வந்து சக்ஸஸ் மீட்டில் வர மாட்டாங்க, அந்த அளவு டயர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, இந்த படம் என் கமிட்மெண்ட், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உழைக்கிறார் பாருங்க. அந்த உழைப்புக்காக கிடைச்ச வெற்றியை தான் நான் மார்கனுடைய வெற்றியை பார்க்குறேன். அண்டு கண்டிப்பாக இது வந்து அவருடைய மாபெரும் உழைப்புக்கும் அவருடைய கமிட்மெண்ட்டுக்கும் அந்த நான் வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு ஓடிட்டு இருக்கார்ல, அவருக்கு கிடைச்ச ஒரு பிளெஸிங்காக நான் பார்க்குறேன். இந்த படம் மூலமாக 2 சூப்பர் டூப்பர் டேலண்ட் அறிமுகமாயிருக்கு. ஒன்று வந்து லியோ ஜான் பால், நம்ம அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகச்சிறந்த ஒரு எடிட்டர், பல முக்கியமான படங்களுக்கு எடிட்டராக இருந்து அந்த படங்களுடைய வெற்றிக்கு காரணமான லியோ ஜான் பாலுக்கு வந்து ஒரு பெரிய debut. And congrats Leo, I am proud of you. உங்க கூட 2 படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் டைரக்டராக அறிமுகமாகறீங்க. அதுவும் இந்த படம் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான படம், அவ்வளோ ஈஸியான படமே கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட். இதை எப்படி எடுத்தீங்க? படம் பார்த்து முடிச்ச உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான படம் மட்டும் இல்லை, ஒரு நம்ம கலாச்சாரத்தையும் நம்முடைய கல்ச்சரையும் பிரதிபலிக்கிற ஒரு படமாக, அதாவது கோ பேக் டு the சித்தர்கள் அந்த வாழ்க்கையும் கொண்டு வந்து அதில் ஒரு ஆமை, அது பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு பையன் அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு பல எமோஷனல் விஷயங்களை கொண்டு வந்துட்டு தான் இந்த படம் வந்து டோட்டலாக டிபிக்கல் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லராக இல்லாமல், டிபிக்கல் சூப்பர் நேச்சுரல் த்ரில்லராக இல்லாமல் பல புதிய விஷயங்களை உள்ளடக்கி ஒரு அருமையான த்ரில்லர் படமாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் 2025 வெளிவந்த படங்களில் மிக முக்கியமான படமாக எல்லோருமே மார்கன் படத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு லியோ ஜான் பாலுடைய வெற்றியை நான் பார்க்குறேன். லியோ ஜான் பால், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்ததாக அஜய் திஷான். அஜய் நான் நிறைய வருஷம் பார்த்துருக்கேன். சின்ன பையனாக பார்த்து 5 வருஷமாக பார்த்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஹீரோ வந்து நிற்கிறாரு. திடீர்னு என்கிட்ட ஒரு நாள் சொல்றாரு, விஜய் சார், சார் நம்ம சார் ரொம்ப அங்கேயே பேசிட்டே இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் ரொம்ப பேசிட்டே இருக்கீங்க, நீங்கள் வந்துடுறீங்களா சார்? சார் சார் இங்கே வந்துடுறீங்களா, பேசிடலாமா சார்? ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது மேடையில் யாராவது பேசும்போது கொஞ்சம் நீங்கள் பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், please. Thank you sir, thank you, thank you, thank you. Ajay திஷானுடைய அறிமுகம் ஒரு 2 வருஷம் முன்னாடி விஜய் சார் சொன்னார், கண்டிப்பாக அவனை ஹீரோ ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஒரு சூப்பரான கதையோட, அந்த கதையில் அவருக்கு ஒரு பிரமாதமான ஒரு மைலேஜோட இப்படி அறிமுகப்படுத்துறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் என்னுடைய தங்கச்சி பையனை அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவ்வளோ பிரமாதமாக எல்லா இடத்துலையுமே பாராட்டு அஜய் திஷானுக்கு வந்துருச்சு. ஒரு நல்ல நடிகர் அறிமுகமாயிருக்காரு, ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் சரி, எல்லா ஆடியன்ஸும் சரி பாராட்டும் போது Ajay, congratulations, welcome to Tamil cinema as a good hero. ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஹீரோவாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்க போகிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் 2 விஷயம் சொல்லி ஆகணும். ஒன்று வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் வரும்போது நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அதுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணி எல்லாம் இது பண்ணுறீங்க. ஆனால் இந்த படத்தை வந்து உடனே பார்த்து அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் இன்னும் பல பேர் முன் வரணுன்றது என்னுடைய கோரிக்கை. அதாவது இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிஸியான ஒரு எஜுகேஷனிஸ்ட், பிஸியாக படங்கள் 15 படம் எடுத்துட்டு இருக்காரு. இந்த சக்ஸஸ் மீட்ல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஐசரி கணேஷ் சார் வந்திருக்காருல, அவருக்கு நம்மளாம் வந்து thank பண்ணணும். அவ்வளோ பிஸியான ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து வேக்கிற ஒரு மனிதர் வந்து இந்த மீட்டுக்கு வராருன்னா ஒரு படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் வந்திருக்காரு. உடனே வந்து அடுத்த படத்துக்கு விஜய் ஆண்டனி சார் டேட் கேட்டு அப்படிலாம் வரல. அவர் கேட்டாருன்னா விஜய் ஆண்டனி சார் 3 படம் 5 படம் பண்ணி தருவார். ஆனால் அவர் வந்தது வந்து ஒரு இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஒரு சப்போர்ட் அப்படின்னு வந்தார்ல. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு படத்தை வந்து நம்ம கேட்டு கேட்டு சார் படம் பாருங்க, ஒரு ட்வீட் போடுங்க, அந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ் சினிமா இருக்குது. தமிழ் சினிமாவில் பல பேர் என்கிட்ட வந்து கேட்டே இருப்பாங்க, சார் இன்னும் பல பேரை பார்க்க வைக்கணும், அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. காரணம் என்னன்னா, ஒரு நல்ல படம் பிக்கப் ஆகுதுன்றது ஓகே, அடுத்தடுத்த வாரங்கள் 4 படம் 5 படம் வந்துட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு படம் மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகணும்னா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க சினிமாவுக்கு சப்போர்ட்டா இருக்கணுன்றது என்னுடைய கோரிக்கை.
எப்படி வந்து இன்னைக்கு ஐசரி கணேஷ் சார் இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாரோ, அந்த மாதிரி தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு எல்லா படத்தையும் பாருங்க, உங்கள் வேலையை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படத்தை பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன தகவல் வந்தாலே சரி இந்த படத்தை பார்த்து நம்ம ஆதரவு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய இயக்குநர்களும் பெரிய பெரிய தயாரிப்பாளர்களும் இதை பண்ணாங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு படம் போய் ரீச் ஆகும். இல்லைன்னா அந்த படக்குழுவே போராடி இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த படக்குழுவே இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி போராட்டங்கள் குறையணும். அந்த ஒரு நல்ல படம் எடுத்தாலே போதும், நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரி நம்மளுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக நம்ம கூட இருந்து நம்ம படத்தை வெற்றி அடையிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணோம். எப்படி ஊடக நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் பாராட்டுறீங்களோ, எப்படி சப்போர்ட்டாக இருக்கீங்களோ, அந்த மாதிரி இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரி இருக்கணும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா ஒரு படத்தை வந்து கொண்டு போய் சேர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குன்ற எதிர்பார்ப்பில் தான் நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன். At the same time Vijay sir ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த thank you மீட்டோட நீங்கள் முடிக்க முடியாது. இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்கள் இன்னும் ஊருக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து I to appreciate DNA படக்குழு பார்த்தீங்கன்னா அதர்வா அண்ட் நெல்சன் ஊரா இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு நிறைய இடத்துக்கு போயிட்டு அந்த படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ துபாயில் போயிருக்காங்க, பல ஊருக்கு போயிருக்காங்க. அந்த படம் அதனால பெரிய லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல படம் எடுத்துட்டாலே போகிறோம், அதை மக்கள் மத்தியில் எப்படியாவது கொண்டு சேர்க்கறதுக்கு இன்னும் நம்ம உழைக்க வேண்டியிருக்கு. இந்த மீட்டோட நம்ம முடிஞ்சிச்சுன்னு நினைக்கக்கூடாதுன்றது என்னுடைய அபிப்பிராயம். என்ன காரணம்னா, நம்ம நினைக்கிறோம் அது இனிமே மக்களே பார்த்துருவாங்க, பிக்கப் பண்ணிடுவாங்க, ஊடகங்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்லாம் அந்த காலகட்டம் இல்லை. வார வாரம் படங்கள் எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு, நல்ல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு, மக்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இன்னும் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அவங்களெல்லாம் படம் பார்க்க வைக்கணும். மாமன் படத்தை வந்து சூரிய அவர்கள் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி பெரிய வெற்றிகரமாக மாற்றியிருக்காரு. அதே மாதிரி இப்போ டிஎன்ஏ படக்குழுவும் பண்ணிட்டு இருக்கு. நீங்களும் மார்கன் படத்தை இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான படம் வரும்போது ஆதரவு கொடுக்கணுன்றதான் என்னுடைய ரிக்வெஸ்ட், தாழ்மையான ரிக்வெஸ்ட். அதை வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு படத்தை பார்க்கணும். படத்தை பார்க்கறதுக்கே பெரிய போராட்டமாக இருக்கக்கூடாது. படம் பார்க்க வைக்கிறதுக்கு படத்தை எல்லோரும் பார்க்கணும். படத்தை பார்த்து இந்த மாதிரி நல்ல படங்கள் வரும்போது ஆதரவு கொடுக்கணும். இந்த என்டையர் படக்குழுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபாத்திமா விஜய் ஆண்டனி மேடத்துக்கும் சரி, விஜயானி சாருக்கும் சரி. தொடர்ந்து அவருடைய படங்கள், இந்த படம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன், இந்த படம் ஒரு நல்ல வியாபாரமாச்சு ப்ரீ ரிலீஸ்லேயே. இப்போ ரிலீஸ் ஆன பிறகு ஒரு நல்ல கலெக்ஷனை எட்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அவ்வளோ ஒரு இந்த தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்குலேயே நல்ல ரெஸ்பான்ஸ். ரிலீஸ் ஆகும்போது ஒரு கம்மியான ரெஸ்பான்ஸில் ஆரம்பிச்சு அந்த வாரம் அந்த படங்களில் முக்கியமான படமாக மாறி இன்னைக்கு கலெக்ஷனில் நல்லா வந்துட்டு இருக்கு. 2 வாரம் இந்த படம் கண்டிப்பாக நல்லபடியாக போய் பெரிய வெற்றி அடையணும். விஜயானி சார் அவர் எதிர்பார்க்குற மாபெரும் வெற்றிகள் அடுத்தடுத்து காத்திருக்கு. அடுத்ததாக சக்தி திருமகன் வரப்போது. அந்த படத்தை ஒரு நல்ல பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் ஆல்ரெடி டிஜிட்டல் ஓடிடிலேயே வந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டத்தில் எல்லா வியாபாரமும் ஆகி அவர் வந்து பல வெற்றிகளை குவிக்கணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you so much.
நன்றி சார். Thank you sir.
1 மினிட் சாரி, நான் என்னோடய முதல் மேடை இது, அதனால் சில விஷயங்களை நான் விட்டுட்டேன். இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு முதல்ல என்னுடைய நண்பர்கள், இயக்குனர் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது, ட்வீட் பண்ணாங்க. பட் எனக்கு எதிர்பாராமல் ஒரு கால் வந்தது. சுஷீந்திரன் சார், நான் அவருடைய மிகப்பெரிய ஃபேன். அவருடைய படங்களை எடிட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அவருடைய இயல்புத்தன்மைக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அவர் எனக்கு விஷ் பண்ணது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டு. அண்டு ட்வீட் போடுங்க சார், ஷேர், உங்களுடைய ஒப்பீனியன் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டால் அவர் வீடியோவே போட்டார். அவர் ஒரு ரிவ்யூவர் மாதிரி எனக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி சார், எனக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்கும் வேல்ஸ் ஐசரி கணேஷ் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார், நீங்கள் ஒரு லொக்கேஷன், உங்கள் லொக்கேஷனில் ஷூட் பண்ணோம் சார், நீங்கள் கொடுத்ததா சொன்னார் சார். ரொம்ப நன்றி. வேல்ஸ் மெரைன் அகாடமின்னு ஒரு காலேஜில் கப்பல் மாதிரி இருக்குது சார். படத்தில் அவ்வளோ அழகாக இருக்குது எங்களுக்கு பார்க்க. வந்திருக்கும் அபிஷேக் சாருக்கு என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
அடுத்து நான் தமிழ், மலையாளம் என்று தனியே தெரியும் படைப்புகளை தரமான படங்களை தந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளர், சோர்ந்து வருபவர்களுக்கு ஒரு கப்பு தேநீர் போல எப்போதும் உற்சாகமூட்டும் நம்பிக்கை மனிதர் தயாரிப்பாளர் ரமேஷ் பிள்ளை அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மேடையில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். மார்கன் திரைப்படம் நேற்று இந்த படம் பார்த்தேங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த படம். நல்ல ஒரு தமிழில் ஒரு நல்ல ஒரு த்ரில்லர் படம். நேற்று ஃபேமிலியோடு நாங்கள் போய் பார்த்தோம். சில்ட்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த படத்தில். விஜய் ஆண்டனி சார் இது வரைக்கும் நடித்த படத்தில் இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். அஜய் ரொம்ப நல்லா நடிப்பு, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு படத்துலேயே இவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. அவர் எங்கள் படத்தோட அடுத்த படத்தோட ஹீரோ அவர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த படம் இன்னும் நிறையா பத்திரிகை நண்பர்கள் இன்னும் இந்த படத்தை பற்றி நீங்கள் நிறைய எழுதணும். இந்த படம் இன்னும் மாபெரும் வெற்றி அடையணும், நிறைய கலெக்ஷன் வரணும். சார் திரும்ப திரும்ப அதிலே தான் போட்டுட்டு இருப்பார் சம்பாதிக்கிற பணத்தை. அது மாதிரி சார் இன்னும் நிறைய படங்கள் தமிழ் சினிமாவுக்கு பண்ணணும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த படத்தை எடுத்த டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். உங்களை பற்றி சிவி நிறையா சொல்லுவார், என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தோட டிஓபி யுவா இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். என்னோட நண்பர் தான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியன்ஸும் கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்துடைய பிஆர்ஓ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரேகா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் தானே இருக்காருங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ஆமாம் ஆமாம் பண்ணுவார். எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இந்த பிச்சைக்காரன் கூட்டணியோட அடுத்த அதே கூட்டணி நான் தான் அந்த படத்தை தயாரிக்கிறேன். அதை வந்து சசி சார் டைரக்ட் பண்ணுறாரு. விஜய் ஆண்டனி சாரும் அஜய் சாரும் நடிக்கிறாங்க அந்த படத்தில்.
அந்த சார், இந்த படத்தில் நீங்கள் நடிக்க நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன் சார். நன்றி சார். ஜென்ரலாக வந்து ஒரு ஹீரோ வந்து கதை கேட்காம எந்த படத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க. சசி சார் சொன்னோன்னே, சார் நான் நடிக்கிறேன் சார், நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி சொன்னார் விஜய் ஆண்டனி சார். இல்லை இல்லை, நான் கதை சொல்லி தான் ஆகணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு போய் சொல்லியிருக்காரு. 11 மணிக்கு எனக்கு விஜய் ஆண்டனி சார் கூப்பிட்டாரு. ஃபோன் எடுத்தேன். சார் இது இன்னொரு பிச்சைக்காரன் இல்லை சார், லப்பர் பந்துக்கு மேலே படம் சார், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இல்லை, எப்படி சார் அந்த கதையை சூஸ் பண்ணீங்க, ரொம்ப நல்ல படம் தயாரிக்க நான் ரொம்ப இதாக ஹாப்பியாக இருக்கேன் சார் சொல்லி சொன்னார். ரொம்ப நன்றி சார், உங்களுக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. Thank you. Thank you.
இந்த புக்கையோட ஒரிஜினல் கதை என்னன்னா, சார் தான் ஒரு வாழ்த்து கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்தவங்க, கடைசியில் அவங்க கைக்கே போகுது. Thank you. அடுத்ததாக.